சென்னையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தமிழகம் முழுவதும் இருந்து நல்லுள்ளம் படைத்த மக்கள் அளிக்கும் அத்தியாவசிய பொருட்களை சேகரித்து உதவிக்காக காத்திருக்கும் மக்களுக்கு News 7 தமிழ் வழங்கி வருகிறது. ஏராளமான பொதுமக்கள் தங்களால் முடிந்த உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை News 7 தமிழ் அலுவலகத்தில் கொடுத்து வருகின்றனர். இன்றைய தினமும் ஏராளமான உணவுப் பொருட்களை பிஸ்கட், பிரெட், பால் பவுடர் உள்ளிட்ட நல்லுள்ளம் படைத்தவர்கள் தொடர்ந்து அதிக அளவில் வழங்கி வருகின்றனர். இவற்றை பாதிக்கப்பட்ட மக்களிடம் கொண்டு சேர்க்கும் பணியை தன்னார்வலர்கள் மூலமாக News 7 தமிழ் செய்து வருகிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உயர்தரமான உணவுகளை உதவி செய்பவர்கள் வழங்கி வரும் நிலையில் அதனை பெறுபவர்கள் மிகுந்த நன்றி உணர்வோடு பெற்றுச் சென்றதை காண முடிகிறது. அத்தியாவசிய பொருட்களை பாதிக்கப்பட்ட மக்களிடம் கொண்டு சேர்க்கும் முயற்சியில் News 7 தமிழுடன் இணைந்து பணியாற்ற விரும்பும் தன்னார்வலர்கள் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள News 7 தமிழ் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம். அதேபோல் News 7 தமிழ் தொலைக்காட்சி சார்பில் சென்னை தாம்பரத்தை அடுத்த மன்னிவாக்கத்தில் இன்று உணவு சமைத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் News 7 தமிழ் தொலைக்காட்சி சார்பில் உணவு அளிக்கப்பட்டது. இரண்டாவது நாளாக இப்பணி தொடர்கிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சேவையாற்றும் பணியில் News 7 தமிழ் பொறுப்பும் பொதுநலனுடன் தொடர்ந்து ஈடுபட்டுள்ளது.